ஹலோ நேயர்களே, இன்று பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் நாம் காணவிருக்கும் மூலிகை பொன்னாவாரை. இதை நில ஆவாரை, நிலா ஆவாரை என்றும் கூறுவார்கள். இதன் இலை பாருங்க, இந்த இலை, இதன் பூக்கள் பாருங்க, எவ்வளோ ஒரு பறிக்கவே மனசு வராத ஒரு வசீகர தோற்றமுடைய இந்த மஞ்சள் நிற பூக்கள் பிரைட்டா இருக்கும். இதை பொன்னாவாரை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மூலிகை செடியே ஒரு வசீகரமும் ஒரு தேஜஸும் நிறைந்தது. இந்த மூலிகை தங்க சத்து நிறைந்தது. இது அஞ்சனமை, அதாவது வசிய மூலிகையாகவும் பயன்படுகிறது. இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹிஸ்டீரியா நோயை குணப்படுத்தக்கூடியது. மஞ்சள் காமாலை நோய், மலம் இலக்கி மலக்கட்டை உடைக்கக்கூடியது. இதன் விதை பாருங்க, இதை பாருங்க, இதன் விதை, இதன் காய், பூ, விதை, இலை, வேர், இது எல்லாமே மருத்துவத்திற்கு பயன்படுகிறது. இது வயிற்று புழுக்களை வெளியேற்றக்கூடியது, வயிற்றில் உபாதைகளை சரி செய்யக்கூடியது. இதை பற்றி விரிவாக எங்களது பிபிஎஸ் யூடியூப் சேனலில் தருகிறேன். நன்றி.